நல்லா சாப்பிடுற கூட சாப்பிட மாட்டாங்க அவங்க பண்றது.
எதிர்க்கிறேன்.
ஆனா என்ன மாதிரி எல்லாரும் வாய் திறந்து கேட்க மாட்டாங்க சபரி.
எல்லாரும் சாப்பிடலாமா?
அதான் மிரண்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு என்ன சார் பிரயோஜனம்?
பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பது ஒரு வாரம் தான் ஆனது. ஆனா டிராமா ஒன்பது வாரம் நடந்த மாதிரி இருக்கு. முதல்ல நந்தினி வெளியேறி ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருந்தாங்க. இப்போ முதல் வார எலிமினேஷன்ல டைரக்டர் பிரவீன் காந்தி வெளியேற்றப்பட்டார். ஆனா இதுல பெரிய ஷாக் என்ன தெரியுமா? எல்லாரும் இவர்தான் வெளியேறுவார்னு நினைச்ச திவாகர் அவர்தான் ஓட்டுல டாப்ல வந்துட்டாராம். இது எப்படி சாத்தியம்? இதுக்கே ரெண்டு காரணம் சொல்லப்படுது. முதலாவது, திவாகரை ஆரம்பத்திலிருந்தே வீட்டுக்குள்ளே எல்லாரும் டார்கெட் பண்ணிட்டாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் இவனுக்கு நியாயமில்லாம டார்கெட் பண்றாங்க கோபத்தோட வாக்குகள் போட்டாங்க. இரண்டாவது, விஜய் பார்வதி மட்டும் ஆரம்பத்திலிருந்து திவாகருக்காக சப்போர்ட்டா நின்றிருக்காங்க. இருவரும் நண்பர்களா சகோதர சகோதரியா நெருக்கமாக இருக்காங்க. மகாநதி சீரியல் நடிகர் கம்ருதீன் திவாகரை பைத்தியக்காரன், லூசு, மெண்டல் திட்டும் வீடியோ வெளியாயிருச்சு. அதுல கூட என்ன வேணாலும் நடக்கட்டும், கேரியர் போனாலும் பரவாயில்லன்னு ரொம்ப கடுமையா பேசுறாராம். அந்த வீடியோ வைரலானதும் நெட்டிசன்ஸ் கோபத்தோட கமருதீனை விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள சாப்பாட்டு விஷயத்துல கூட திவாகர் தனியாக நியாயம் பேசுறாராம். பசி எடுக்கும் போதுதான் சாப்பிடணும்னு சொல்றாரு. ஆனா மற்றவர்கள் அவனை ஏளனமா பார்த்துட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த ரசிகர்கள் சாப்பாடு போல சின்ன விஷயத்துக்கு கூட அவனை டார்கெட் பண்றாங்கன்னு திவாகருக்கு பெரிய அளவிலான அனுதாப ஓட்டுகள் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த வாரம் திவாகர் என்ன ட்விஸ்ட் கொடுக்க போறாருன்னு ரசிகர்கள் ஆவலா காத்திருக்காங்க. உங்களுக்கு திவாகர் பிடிச்சிருக்க இல்லையா? சொல்லுங்க nanba.